Hi hello friends, இன்றைக்கி சிக்கன் வச்சு சூப்பரான டிஷ்ஷை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் எடுத்துகிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்தோடனே பார்த்தீங்கன்னா கறிக்கு சேர்க்கக்கூடிய பட்டை, இலை, லவங்கம், கடற்பாசி, நட்சத்திரம், கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதப்பட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு அளவுக்கு ஏற்ற போல் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதான் கூட தேவையான அளவு வந்து தக்காளியை ஆட் பண்ணி வச்சுருக்கீங்க. தக்காளி வந்து நான் பெருசு பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அதை விட உரிக்காமல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதை விட தேவையான அளவு வந்து இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி வைக்க நல்லா வதங்கி வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கிறேன். பேஸ்ட்டு போட்டு அரைச்சி முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே வாணலில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சி வந்த உடனே பார்த்திங்கன்னா அதில் சோம்பு, சிறிதளவு வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொடி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டும் கூட சேர்த்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கறிவேப்பிலையை ஆட் பண்ணிக்கங்க. கறிவேப்பிலை வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து நல்லா சுவையூட்டும். இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ப்ளஸ் அந்த பேஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதில் நல்லா சுத்தமாக அந்த பாத்திரத்தை கழுவி ஊற்றி வச்சிரு கழுவி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொதிப்பிட்டு அதில் இருக்கிற எண்ணெய் வந்து வெளியே வரணும், அதுதான் வந்து வதப்பட்டுன்னு அர்த்தம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். கலரி விட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உப்பு வந்து ஈவனாக பரவும்.
பாருங்கள், உள்ளே இருக்க எண்ணெய் வந்து வெளியே வந்துடுச்சு. ஓரளவுக்கு ஓரளவுக்கு வதப்பட்டு வந்துடுச்சு. இந்த டைமில் நான் கறியை அலசி வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு அளவுக்கு கோழிக்கறியை அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்க. மிக்ஸ் பண்ணி முடிஞ்ச பிறகு ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு வந்து மூடி வைக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து கறி கூட நல்லா பரவும். பாருங்கள், ஓரளவுக்கு டூ மினிட்ஸ் ஆன பிறகு நான் திறந்து பார்க்குறேன். பாருங்க, கொதி கொதி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து எல்லோரும் திருப்பி விட்டுக்கிட்டு தேவையான வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கரம் மசாலா ப்ளஸ் அதை விட புதினா தூள், அதை விட கொஞ்சம் பெப்பர் பெப்பர் தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துங்க. அதை விட கொஞ்சமான மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் மற்றும் உப்பு எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு மசாலா நான் நல்லா கலரி விட்டு நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ்அப் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு இந்த மூடி மூடி வந்து நான் திறந்து பார்த்து கலரி விடுறேன். ஏன்னா அப்போ தான் கறி வேகும், அதே போல் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு வந்து வேக விடுங்க. அப்போ தான் வந்து கறி வந்து வெந்து குழம்பு வந்து நல்லா வரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. கறி நல்லா வெந்து நல்லா கலராக இருக்குது. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாட்டுக்கும் சரி, இட்லிக்கும் சரி, தோசைக்கும் சரி, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது குழம்பு இல்லை, சிக்கன் தொக்கு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இதை நீங்கள் எடுத்து பசங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க எல்லாருக்கும் விரும்பி சாப்பிட்லாம்.